ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று திருமுழுக்கு பெருவிழா வாசகங்களின் சிந்தனையை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக உங்களுக்கு ஓர் அறிவிப்பு. நம்முடைய யூடியூப் சேனல் பலருக்கு ஆங்கில மொழியில் அல்லது வேறு மொழிகளில் வருவதாக என்னிடத்தில் அலைபேசி வாயிலாக குறிப்பிடுகிறார்கள். அது என்னுடைய தவறு அல்ல. நான் இங்கே நிகழ்ச்சிகளை தமிழில்தான் பதிவு செய்கிறேன். அது உங்களுக்கு தமிழில்தான் வர வேண்டும். அது வேற்று மொழிகளில் வரும் என்றால் நீங்கள் உங்களுடைய யூடியூப் சேனல் செட்டிங்க்கு சென்று அங்கே தமிழ் மொழியை அல்லது ஒரிஜினல் மொழியை தேர்ந்தெடுங்கள். அப்பொழுது அது உங்களுக்கு தமிழில் கிடைக்கும். அல்லது வேற்று மொழிகளில் பார்க்க விரும்புகிறவர்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செய்கிற அந்த மொழிபெயர்ப்பை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். நன்றி. நாம் இப்பொழுது நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய நாளுக்குரிய வாசகங்கள். முதல் வாசகம் எசாயா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு, மேலும் ஆறு முதல் ஏழு முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நாளுக்கு மிக பொருத்தமாக பழைய ஏற்பாட்டிலிருந்து இந்த வாசகம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இரண்டாம் எசாயா என்கிற பகுதி எசாயாவில் நாற்பதாம் அதிகாரம் முதல் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முடிய உள்ள பகுதிகளாகும். இந்த பகுதியில்தான் ஆண்டவரின் ஊழியரை பற்றிய கவிதைகள் குறிப்பிடப்படுகின்றன. நான்கு கவிதைகள் என்று குறிப்பிடுகின்றார்கள். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது, நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு, ஐம்பதாம் அதிகாரம் நாலு முதல் பதினொன்று, ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் ஐம்பத்தி மூன்று முடிய உள்ள வசனங்கள். உரிப்பொருளிலே இவை இஸ்ரேலையோ அல்லது வேறு கதாபாத்திரங்களையோ குறிக்கலாம். வேறு கதாபாத்திரங்கள் என்று சொன்னால் துன்பத்தில் உழன்ற எரேமியா அல்லது மோசே போன்ற கதாபாத்திரங்களை இது அன்றைக்கு குறிக்கலாம். ஆனால் நிறைவு பொருளில் இந்த செய்தியானது, துன்புறும் ஊழியன் என்கின்ற இந்த கருத்தானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே மிக அழகாக பொருந்தி அமைகின்றது. ஆகவேதான் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்கள் மிக அதிகமாக எசாயா இறைவாக்கு நூலை அவர்கள் வாசித்து அந்த இறைவாக்குகள் இயேசுவில் நிறைவேறி இருக்கிறதை அவர்கள் உணர்ந்து தியானித்தார்கள் என்று நாம் அறிகின்றோம். இயேசுடைய திருமுழுக்கு நாளை கொண்டாடுகிற இன்று மிகவும் ஏற்றதாய் இந்த வாசகம் அமைந்திருக்கிறது. இதே எசாயா பதினொன்று இரண்டிலே இறைவாக்கினருக்கு தூய ஆவியார் அருளப்படுவதனை நாம் பார்க்கின்றோம். திருமுழுக்கின் பொழுது அந்த ஆவியார் இயேசுவின் மீது இறங்கி வருகிறார். அப்படியானால் மெசியாவின் காலம் தொடங்கிவிட்டது, அருள்பொழிவு பெற்றவருடைய ஆட்சி தொடங்கிவிட்டது என்பதற்கு இது அடையாளமாக அல்லது ஓர் அறிகுறியாக அமைகிறது. நாம் திருமுழுக்கின் வழியாக தூய ஆவியாரை பெற்றுள்ளோம். நாமும் இறைவனுக்கு சான்று பகர வேண்டும் என்கின்ற இந்த கருத்தினை இந்த பகுதியானது நமக்கு சொல்லித் தருகிறது. தூய ஆவியை பெறுகிறவர்கள் கடவுளின் ஊழியர்கள், கடவுளுடைய ஊழியர்கள். துன்பத்தின் வழியாகவும் அவர்கள் மீட்பை இந்த உலகத்திற்கு கொண்டு வர அழைக்கப்படுகிறார்கள், அனுப்பப்படுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு மக்களினத்திற்கு ஒளியாக இருக்கிறார். ஆவியின் அருள் பெற்று அவர் கடவுளின் திருவுளத்திற்கு பணிந்து நடக்கிறார் என்கின்ற கருத்தினை இந்த முதல் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பணிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு முடிய உள்ள வசனங்கள். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே இரண்டு வசனங்களை நாம் நம்முடைய கவனத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். முதலாவதாக முப்பத்தி நான்காவது வசனம். அப்போது பேதுரு கொர்நேலியுவின் இல்லத்தில் பேசத் தொடங்கி, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் உண்மையாகவே உணர்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். மிக அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பஞ்ச் டயலாக் போல, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை சொல்லிவிட்டு அடுத்த விளக்கம் சொல்கிறார் பாருங்கள். எல்லா இனத்தவரிலும் அவருக்கு அஞ்சி நடந்து நேர்மையாக செயல்படுபவரே அவருக்கு ஏற்புடையவர். இந்த இடத்துல நாம் பேதுரு பெந்தகோஸ்தே பெருவிழாவில் மேற்கோள் காட்டிய யோவேல் வசனத்தை நினைவு கூற வேண்டும். திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு. கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை, மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை நான் பொழிவேன் என்று அவர் சொன்னார். அது இந்த நாள் என்று அவர் சொல்லுகிறார். மாந்தர் யாவர் மேலும். இன்றைக்கு ஆவியானவர் சில சபைகளுக்கோ சில தனிப்பட்ட நபர்களுக்கோ பட்டா போட்டு கொடுக்கப்பட்டவர் போல சில கிறிஸ்தவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆவியின் வரங்கள், கொடைகள், கனிகள் அவர்களுக்குத்தான் இருப்பது போல பகட்டு வரங்களை அவர்கள் வைத்துக்கொண்டு அமைதியான மற்ற வரங்களை குறித்து அதிகம் பேசாமல் இதுதான் கிறிஸ்தவம், இதுதான் கிறிஸ்துவுக்குள் வாழ்வு என்பது போல அவர்கள் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. கடவுள் யாவருக்கும் தம்முடைய ஆவியை கொடுக்கிறார். எல்லா மக்களிலும் கடவுளுக்கு அஞ்சி வாழுகிறவர்கள், மனசாட்சிக்கு பயந்து வாழுகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கடவுளுடைய ஆவி கொடுக்கப்பட்டுகிறது. கடவுளுடைய ஆவி, வரம், கடை, கொடைகள், கனிகள் இல்லாமல் நாம் இந்த உலகத்திலே வெற்றியாய் வாழ முடியாது. அதாவது பரலோகத்துக்கு அடுத்த காரங்கள் காரியங்களில் மட்டுமல்ல, பூமிக்கு அடுத்த காரியங்கள், குடும்ப காரியங்கள், வியாபார காரியங்கள் அல்லது வணிக காரியங்கள் எல்லாவற்றிலுமே நாம் வெற்றியாய் வாழ்வதற்கு ஆவியானவருடைய ஞானம், ஆவியானுடைய திறமை, ஆவியானுடைய வரங்கள், கொடைகள் நமக்கு தேவை. அவை நமக்கு தடுக தருகிறவர் ஆவியானவர் என்று மிக அழகாக சொல்லி விடுகிறார். இதில் இன்றைக்கு நாம் கடைசியாக பார்க்கிற அந்த வசனம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன என்று பாருங்கள். வசனம் முப்பத்தி எட்டு.
கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூயாவியாரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். அப்ப ஆண்டவர் இயேசுவின் மீது தூய ஆவியானவருடைய வல்லமை இருந்தது, அதை கடவுள் பொழிந்தார் என்று பேதுரு சான்று பகர்வதுதான் இன்றைய இரண்டாம் வாசகமாக அமைகிறது. அந்த ஆவியின் அருள் பொழிவால் எங்கும் நன்மைகளை, எல்லாருக்கும் நன்மைகளை, தன்னை தேடி வந்தவர்களுக்கும் அவர் தேடி சென்ற அனைவருக்கும் நன்மைகளை செய்கிறவராக இயேசு இருந்தார். ஆவியானவர் எல்லாருக்கும் நன்மைகளை செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்கிற அந்த ஒரு கருத்து இங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஆவியானவர் நீங்க வெள்ளையும் சொல்லையுமா இருந்தா தான் அல்லது நீங்க முழுக்கு எந்திரிச்சா தான் உங்களுக்கு கொடுப்பார் என்றல்ல, அதற்கு முன்னதாகவே உங்களுக்கு கொடுப்ப கொடுக்கப்படுவார் என்று கொர்நேலியுடைய அனுபவம், பேதுருடைய அனுபவம் கொர்நேலியு வீட்டிலே நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த பின்னணியில் அன்புமிக்க சகோதரிகளை, சகோதரர்களை, இன்றைய நற்செய்திக்குள் நாம் போகிறோம். இன்றைய நற்செய்தி மத்தேயு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழு முடிய உள்ள வசனங்கள். இதற்கு முன்பாக ஒரு பகுதியை நாம் பார்த்துவிட்டு வந்துவிடலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி முப்பதாவது வயதில் பொது வாழ்க்கையில் அவர் அடியெடுத்து வைக்கிற இந்த நிகழ்ச்சி தான் இந்த திருமுழுக்கு நிகழ்ச்சி. அதற்கு முன்பாக அவர் எப்படி வாழ்ந்தார் என்பது நமக்கு வந்து மிக அதிகமாக எங்கும் சொல்லப்படவில்லை. மத்தேயு நற்செய்தியாளர் அதை குறித்து அதிகம் பதிவு செய்யவில்லை. ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியிலே பனிரெண்டு வயதில் இயேசு எருசலேமில் காணாமல் போனார், பிறகு கண்டுபிடிக்கப்பட்டார், தந்தையின் அலுவலில் ஆர்வமாய் இருந்தார், பிறகு நாசரேத்திற்கு திரும்பி வந்தார், தம் பெற்றோருக்கு பணிந்து நடந்தார் என்று அவர் லூக்கா இரண்டு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டிலே அவர் அழகாக குறிப்பிடுகிறார். ஒரு திரைப்படத்திலே ஒரு கதாநாயகி அவர் வந்து ஐஏஎஸ் கலெக்டருக்கு படிப்பதற்காக செல்லுவார். அவ்வாறு அவர் சென்றுவிட்டு படித்துவிட்டு வந்து அந்த ஊருக்கே அவர் கலெக்டராக, அவர் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை எப்படி சொல்லுவது, எவ்வளவு நா காலம் இழுப்பது? ஒரு பாடகருக்கு, ஒரு கவிஞருக்கு கற்பனையை கொடுத்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை, இந்த மூன்று நான்கு ஆண்டுகள் நடைபெறுகிற நிகழ்ச்சியை ஒரு பாடலில் நீங்கள் சுருக்கி சொல்லிவிட்டு போங்கள் என்கிறார்கள். அவர் நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், உறவில் உலகை அளப்போம் என்று சொல்லி ஒரு பாடல் சொல்லி, இந்த பாடல் பாடி முடிப்பதற்குள்ளாக ரயிலிலே புறப்பட்டு படிக்கப் போகிறவர் படித்து முடித்து அந்த ஊருக்கு வந்து மாவட்ட ஆட்சியராக வந்து விடுவார். மூன்று நிமிட பாடலில் ஒரு பெரிய மாற்றத்தை நாம் பார்த்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு மாய தோற்றத்தை தான் நமக்கு லூக்கா நற்செய்தியாளர் தருகிறார். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்திலே நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். இயேசு நாசரேத்திற்கு சென்று, வசனம் ஐம்பத்தி ஒன்று, பெற்றோருக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாயின் நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் மென்மேலும் உகந்தவராய் திகழ்ந்தார். முடிஞ்சது. அதுக்கு பிறகு அடுத்த நிகழ்ச்சி முப்பதாவது வயதில் நாம் பார்க்கிறோம். ஆக முப்பது வயது வரை இயேசுவுக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால், இயேசு தன் பெற்றோருக்கு பணிந்து அல்லது வேறு வார்த்தைகளில் கீழ்ப்படிந்து நடந்தார் என்பதாகும். இயேசு கடவுளுடைய மகன். அவர் இங்கே பூமிக்கு வந்து ஒரு அடிமையாய் மனித வேடம் பூண்டு அவர் கீழ்ப்படிய வேண்டும் என்று என்ன இருக்கிறது? ஆனால் தன் பெற்றோருக்கு அவர் கீழ்ப்படிந்து நடந்தார். முகவரி இல்லாத நாசரேத்தூர் என்னும் ஊரிலே அவர் மறைந்து வாழ்ந்தார். அவர் கீழ்ப்படிந்து நடந்தார். அவருடைய தாய்க்கு அவருடைய தந்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் என்பது ஒரு பெரிய படிப்பினை. இதைத்தான் இங்கே சொல்ல வருகிறார்கள். முப்பது வயது ஒரு இளைஞன் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கென்று ஒரு வாழ்க்கை அமையும் மட்டும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பது யூத படிப்பினை, யூத கலாச்சாரம். அதற்கு பணிந்தவராக இயேசு நடக்கிறார். அதன் பிறகு பொது வாழ்க்கைக்கு இயேசு வருகிறார். இப்பொழுதுதான் பொது வாழ்க்கையில் இயேசு அடியெடுத்து வைக்கிறார். பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிற இயேசு சரியான முடிவை எடுப்பாரா, சரியான தீர்மானத்தை அவர் தேர்ந்து கொள்வாரா என்பதுதான் இங்கே கேள்வி. அன்றைக்கு இயேசுவுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ், நிறைய வாய்ப்புகள் இருந்தன. அவர் ஒரு ஒயிட் காலர் ஜாப்புக்காக அல்லது அரசவையை தேடி அங்கே சென்று ஒரு ஏரோதுக்கு சால்ரா அடிக்கிற ஒரு அரசு வேலைக்கு அவர் போயிருந்திருக்கலாம். இல்லை என்றால் நாட்டின் விடுதலைக்காக அங்கு இருக்கின்ற விடுதலை வீரர்களோடு, ரோமை பேரரசை எதிர்க்கின்ற போராளிகளோடு, விடுதலை விரும்பிகளோடு அல்லது இந்த தீவிரவாதிகளோடு இயேசு சேர்ந்து கொண்டு அவர் கையில் வாளும் அருவாளும் எடுத்துக்கொண்டு அவர் போராடி போயிருக்கலாம். இல்லை என்றால் ஒரு சாமானியனை போல ஒரு வணிகத்திற்கோ அல்லது ஒரு சாதாரண வேலைக்கோ அவர் போயிருக்கலாம். இவற்றையெல்லாம் தன்னை சுற்றி நடப்பதை இயேசு பார்க்கிறார். இயேசு உற்று கவனிக்கிறார். அவர் இப்பொழுது ஒரு முடிவெடுக்கிறார். அந்த முடிவு என்ன? அவர் எருசலேமுக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த யூதேயாவின் பகுதிகளுக்கு சென்று அங்கே வனாந்தரத்தில் ஒலிக்கின்ற ஓர் ஒலியான ஒரு குரலான திருமுழுக்கு யோவானிடத்திலே போய் சேருகிறார். அவரோ ஒரு கோவனாண்டி. அவரோ அங்கிருந்து அவர் கதறிக்கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஆண்டவர் வரப்போகிறார், ஆகவே ஆயத்தமாகுங்கள் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் காட்டு தேனையும் வெட்டுக்கிளியும் உண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய தேன் வந்து, அவருடைய வார்த்தைகள் வந்து காட்டுத்தேன் போல் அபூர்வமாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று, கடவுள் கோபமாய் இருக்கிறார், மனம் திரும்பியா இல்லையா என்பது போல் இருக்கிறது. அந்த கோவனாண்டிக்கு பின்னால் போய் இயேசு நிற்கிறார். பார்த்தவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? என்னப்பா மகனை வளர்த்திருக்கிற, பிள்ளையை வளர்த்திருக்கிற என்று மரியன்னையை திட்டி இருப்பார்கள். உன் பிள்ளை போய் அங்கு போய் நிற்கிறான் உட்கார்ந்து, ஒரு நல்ல வேலையை பார்க்க வேண்டாமா, நம்ம ஊர்லயாவது ஒரு வணிகம் பார்த்திருக்க வேண்டாமா என்று திட்டி இருப்பார்கள். அவர் எடுத்த முடிவு சரியா தவறா? அந்த முடிவு முன்னேறி முன்னேறி செல்லக்கூடியதா, இல்லை என்றால் அவர் காலை வாரி அவரை குழப்பத்தில் நிறுத்தப் போகிறதா என்பதுதான் இங்கே பிரச்சனை. இந்த நேரத்தில் அவர் எடுத்த முடிவு சரியானது என்பதை நமக்கு அங்கீகரிக்கும் வண்ணம் இந்த திருமுழுக்கு அனுபவம் சொல்லப்படுகிறது. இயேசுடைய திருமுழுக்கை பற்றிய செய்திகள் மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்திகளில் நேரடியாகவும் யோவான் நற்செய்தியில் மறைமுகமாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு விரிவான பகுதி என்று சொன்னால் அது வந்து மத்தேயு நற்செய்தியில் தான் நமக்கு மிக அழகாக இருக்கிறது. இது ஆண்டின் முதல் ஆண்டு, வழிபாட்டின் முதல் ஆண்டு. ஆகவே நமக்கு இந்த நற்செய்தி தரப்படுகிறது. குறைந்த வசனங்கள் தான், வசனம் பதிமூன்று முதல் பதினேழு முடிய. ஆனால் அவற்றுள் நாம் இந்த ஒரு கிறிஸ்தியிலேயே பார்த்து விடுகிறோம். கிறிஸ்தியல் கற்பிக்கிறவர்களுக்கு இந்த இயேசுனுடைய திருமுழுக்கு மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. அவர்கள் இந்த திருமுழுக்கை குறித்து நிறையவே அழுத்தமாக அவர்கள் பேசுகிறார்கள். நான் இங்கே நான்கு விவிலிய அறிஞர்களை மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ரைமண்ட் பிரவுன் அவரிடத்திலே நான் வந்து டெத் ஆஃப் the Messiah பாடம் சில வகுப்புகள் படித்தேன். ஃபிட்ஸ்மேயர் அவருடைய புத்தகங்கள் நிறைய நான் வாசித்திருக்கிறேன். ஜோசப் ஏ ஃபிட்ஸ்மேயர் ஒரு எஸ்எபி துறவி. மூன்றாவதாக திருத்தந்தை பெனடிக்ட் அவர்கள், நான்காவதாக என் டி ரைட் எனப்படுகின்ற புதிய ஏற்பாட்டு மிகச்சிறந்த எழுத்தாளர். இந்த நான்கு எழுத்தாளர்களுமே இந்த திருமுழுக்கை குறித்து அவர்கள் வலுவான கருத்தை பதிவு செய்கிறார்கள். எடுத்துக்காட்டாக ரைமண்ட் பிரவுன் என்ன சொல்லுகிறார், அதாவது இது வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு. மற்ற நிகழ்வுகளிலே புனைவுகளை நீங்கள் பார்க்கலாம், மற்ற நிகழ்வுகளிலே வேறு கொஞ்சம் கற்பனைகளையும் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த இயேசுடைய திருமுழுக்கு என்பது ஒரு வரலாற்று நிகழ்வு. ஏனென்றால் தொடக்க கால திரு அவைக்கே இது வந்து அதிர்ச்சி வைத்தியம் போல, அதிர்ச்சி தருவதைப் போல இருக்கின்ற ஒரு நிகழ்வு ஆகும். இயேசு இயேசு பாவிகளோடு ஒருவராக வந்து நிற்கிறார். இங்கே அவர் வந்து பாவ மன்னிப்புக்காக அல்ல, அவர் வெளிப்படுத்தப்படுவதற்காக அவர் இங்கே வந்து நிற்கிறார். ஏனென்றால் இந்த பகுதியானது கிறிஸ்தியலை பாதுகாப்பதற்காக நமக்கு வந்து தொடக்கத்திலேயே நற்செய்தியாளர்கள் என்ன அழகாக இதை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதனை அவர் இங்கே குறிப்பிடுகிறார். திருத்தந்தை பெனடிக்ட் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது என்ன சொல்லுகிறார், இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு. இந்த நிகழ்வை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். ஆனால் இதில் ஆழமான இறையியல் கருத்து இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். இயேசு தண்ணீரில் இறங்குவது என்பது மனித பாவத்தில் இறங்குவதற்கு பொருத்தமாக இருக்கிறது. இயேசு இங்கே தன்னுடைய தோளில் பாவத்தை ஏற்றுக்கொள்வது என்பது பிற்காலத்தில் அவர் சிலுவை சுமப்பதற்கு ஒரு முன் அடையாளமாக இருக்கிறது. கெனாசிஸ், இயேசு தன்னை முற்றிலுமாக அவர் வந்து மனித உடல் எடுத்தார், அவர் வந்து வெறுமையாக்கினார் என்று சொல்லுகிறோமே, அந்த செல்ஃப் எம்டியிங், தன்னை வெறுமையாக்குதல், அது இங்கே தொடங்கி விடுகிறது. ஏனென்றால் அவர் தன்னுடைய தோளிலே இந்த மனித குலத்தின் அந்த மொத்த உருவத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்று, துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று திருத்தந்தை பெனடிக்ட் அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகிறார்கள். ஃபிட்ஸ்மேயர் போன்ற பேரறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், திருப்பாடல் இரண்டு இங்கே நிறைவு பெறுகிறது. மட்டுமல்ல, எசாயா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற துன்புறும் ஊழியன் இங்கே நிறைவு பெறுகிறது. இந்த இடத்தில் தான் நாம் துன்புறும் ஊழியன் அந்த வசனத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்பவும் மாட்டார், நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார், உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார் என்று இந்த பகுதி அழகாக நமக்கு சொல்லிக் கொண்டு போகிறது. இந்த வாக்குறுதிகள் இயேசுவிலே இந்த திருமுழுக்கில் நிறைவேறுகின்றன என்று ஜோசப் ஏ பிட்ஸ்மேயர் என்கின்ற அறிஞர் அவரை பார்க்கிறார். இயேசுவை ஒரு மெசியானிக் அரசராக, மேலும் இயேசுவை ஒரு துன்புறும் ஊழியராக அவர் பார்க்கிறார். ஆவியானவர் அவரில் இறங்கி வந்தது அவரை செயல்பாட்டுக்கு இட்டு செல்வதற்காக, ஆன்டாலஜிக்கலி அல்ல, மாறாக ஃபங்க்ஷனலி அவர் இறங்கி வந்திருக்கிறார். இயேசுவிலே நாம் ஒரு இஸ்ரேலின் வரலாற்றையே, இஸ்ரேலின் மீட்பின் கதையையே நாம் இயேசுவிலே பார்க்கிறோம் என்று அவர் மிக அழகாக சொல்லுகிறார். என் டி ரைட் எனப்படுகிற டபிள்யூஆர்ஐ ஜிஹெச்டி என ரைட் எனப்படுகிற அந்த அறிஞர் என்ன சொல்லுகிறார் என்றால், இயேசுவிடத்திலே கிங்டம் தியாலஜி, அதாவது இறையாட்சி, இறையியல் அவர் இங்கே வந்து வளர ஆரம்பிக்கிறது. திருமுழுக்கிலே இயேசு வந்து இஸ்ரேல் மக்கள் எவ்வாறு அவர் வந்து எக்ஸைலில், அதாவது எகிப்து நாட்டிலும் அல்லது பபிலோனியாவிலும் அவர்கள் வந்து இருந்தார்களோ, புலம்பெயர்ந்து இருந்தார்களோ, அதை இயேசுவினுடைய இந்த வெளிப்பாடு நமக்கு சுட்டி காட்டுகிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே யோர்தான் வந்து புதிய விடுதலை பயணத்தினுடைய ஓர் அடையாளம். இயேசு வந்து ஒரு புதிய யோசுவா என்று அவர் இங்கே அழகாக குறிப்பிட்டு காண்பிக்கின்றார். ஆகவே இவ்வாறு இந்த நான்கு அறிஞர்களும் சொல்லுகிற கருத்தினை நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த திருமுழுக்கு என்பது இயேசுவினுடைய பாவத்தை பற்றியது அல்ல. இயேசுவிடத்திலே பாவம் இல்லை. ஆனால் இயேசு வந்து ஒரு பொதுவாக தன்னை வெளிப்படுத்துவதற்காக அவர் இங்கே வருகிறார். அவர் தான் தேர்ந்தெடுத்த தீர்மானம், தான் செல்லுகிற வழி சரி என்று காண்பிக்க அவர் வருகிறார். அதை விண்ணக தந்தையினுடைய குரல் அங்கீகரிக்கிறது.
விண்ணக தந்தையே வாயை திறந்து மௌனத்தை கலைத்து வானத்தை கிழித்து இவரே அன்பார்ந்த மகன் என்று அவர் இவரை அங்கீகரிக்கிறார். நாம் இந்த இடத்திலே ஒன்றை அறிந்திருக்க வேண்டும். மலாக்கி இறைவாக்கினருக்கு பிற்பாடு கடவுள் வந்து இடர்படவில்லை, கடவுள் வந்து மிகவும் பப்ளிக்காக பேசவில்லை என்று சொல்லுவார்கள். மௌனியாக இருந்தார்கள். நானூறு ஆண்டுகள் மௌனமாய் இருந்தார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த மௌனம் இங்கே கலைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் விண்ணக தந்தையால் மௌனியாக தொடர்ந்து இருக்க முடியவில்லை. இவரின் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று இயேசு சொல்லுகிற அந்த வார்த்தைகள் இங்கே கவனிக்கத்தக்கவையாக இருக்கின்றன. இது ஒரு திருப்பு முனை, it's a turning point. இது வந்து beginning of Jesus saving mission, மக்களை மீட்கின்ற மகத்தான பணியின் ஒரு தொடக்கம். அது மாத்திரமல்ல, இங்கு வந்து மூவொரு கடவுள் பற்றிய உண்மை இங்கே முதல் முறையாக ஒரு வரைபடமாக வெளிப்படுகிறது. திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் சொல்லுவார், மங்கள வார்த்தை நிகழ்ச்சியில் மறைவாக தன்னை கடவுள் வெளிப்படுத்தினார் மூவொரு இறைவன் என்று. மரியாள் தான் அந்த மூவொரு இறைவன் மறை உண்மையை முதலில் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவள் என்று. ஆனால் இந்த உண்மை ஒரு வரைபடமாக இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. இதை பார்க்கிறோம். விண்ணக தந்தையினுடைய குரல், அடுத்த ஆவியானுடைய இறங்கி வருதல், தண்ணீருக்குள்ளே இறைமகன். ஆக ஒரு போட்டோ, ட்ரினிடேரியன் ஃபேமிலி போட்டோ மாதிரி இந்த இடமானது நமக்கு இருப்பதனை நாம் பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடங்கள் அல்லது படிப்பினைகள் என்ன என்பதனை நாம் இங்கே நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இங்கே முதல் வாசகம், நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காட்டுவது அழகான படிப்பினை. இன்றைக்கெல்லாம் நம்மை தேடி ஒரு அரசியல் தலைவரோ அல்லது நம்முடைய மறை மாவட்ட ஆயரோ அல்லது ஒரு பெரிய சபை தலைவரோ வருகிறார் என்றால் பெரிய பேனர்கள் வைக்கிறார்கள், வண்ண தோரணங்கள் கட்டுகிறார்கள், வான வேடிக்கைகள் வெடிக்கிறார்கள், அல்லது நல்ல மேளதாளத்தை கொண்டு வந்து யானையை கூட கொண்டு வந்து அவர்களை வரவேற்கிறார்கள், பெரிய மாலைகளை போடுகிறார்கள், நடனங்களை அவர்கள் அங்கே அரங்கேற்றுகிறார்கள். மற்றும் எவ்வளவு ஆர்ப்பாட்டம், எவ்வளவு ஆரவாரம். ஏனென்றால் ஒரு பெரியவர் உள்ளே வருகிறார் என்பதற்காக சிலர் இதற்கு பணத்தை கொடுத்து கூட ஏற்பாடு செய்கிறார்கள், குதிரையை அழைத்து கூட அதிலே ஊர்களில் தேர்களில் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இப்படி எந்த ஆரவாரமும், இப்படி எந்த பந்தாவும், எந்த ஆர்ப்பாட்டமும் இயேசுனுடைய பொது வாழ்க்கையிலே இல்லை. அவர் நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். அவர் ஆரவாரம் செய்ய மாட்டார். அமைதியாக அமைதியாக வெளிப்படுகிறது. இங்கே அதிர்ச்சி வந்து திருமுழுக்கு யோவானுக்குத்தான். நானே உம்மிடத்தில் திருமுழுக்கு பெற வேண்டியிருக்க நீர் என்னிடத்தில் வருவது எப்படி என்று அவர் அங்கே இடர்படுகிறார். வேண்டாம் வேண்டாம் என்று அவர் தடுக்கிறார். ஆனால் இயேசு விடுவதாக இல்லை. இயேசு வந்து இப்படி இப்பொழுது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நான் நிறைவேற்றுவது முறை. அந்த வார்த்தை ரொம்ப அழகான ஒரு பஞ்ச் டைலாக். கடவுளுக்கு ஏற்புடையவற்றை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றவர் சொல்லுகிறார். ஆகவேதான் அவர் வந்து இறை வார்த்தை, இறை வாக்குறுதிக்கு பணிந்து அவர் இதை நிறைவேற்ற அவர் அனுமதிப்பதனை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே குழப்பத்தில் இருந்த திருமுழுக்கு யோவான் ஒருபடி மேலே சென்று அவருக்கு அங்கே திருமுழுக்கு கொடுப்பதனை நாம் இங்கே பார்க்கிறோம். பாவிகளில் ஒருவராக ஆண்டவர் இயேசு அங்கே வரிசையில் வந்து நிற்கின்றார். இந்த இடத்தை நாம் பார்க்கிற பொழுது, ஐயோ நீங்க அந்த அரியணையில உட்கார வேண்டியவங்க, மேடையில மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சேர்ல இருந்து நீங்க பேச வேண்டியவங்க, உங்களுக்குன்னு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அந்த மேடையில இருந்து நீங்கள் வந்து உரையாற்ற வேண்டியவங்க, நீங்க போய் இப்படி கீழே வந்து நிக்கிறீங்களே அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இதெல்லாம் நமக்கு படிப்பினை. நாம வந்து எவ்வளவு பந்தாவா, எவ்வளவு பீத்தலா, எவ்வளவு பெருமையா, எவ்வளவு அடாவடியா, எவ்வளவு ஆணவமா, எவ்வளவு அகந்தையா, எவ்வளவு மேட்டிமையா நாம இருக்கிறோம். நாம வந்து ஒரு எளிமையாக மக்களோடு மக்களாக ஒருவராக கீழே இறங்கி இல்லை என்பதனை இது அழகாக தோலுரித்து காட்டுகிறது இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆடம்பரங்களை நாம் வெளியே பார்க்கிறோம். கீழே எவ்வளவு கீழே இறங்கி நாம் நிற்க வேண்டும். இயேசு எப்படி நிற்கிறார்? அவர் சிலுவையின் நிழலாக இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறார். சகதியும் சேரும் நிறைந்த இந்த தண்ணீரிலே தன்னுடைய கால்கள் படும்படியாக, அந்த தண்ணீரில் அவர் குளிக்கும்படியாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். மனித குலத்தினுடைய இந்த பாவத்தை இவர் தன்னுடைய உடலிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று திருத்தந்தை பதினான்காம் பெனடிக்ட் அவர்கள் குறிப்பிடுவது இந்த இடத்திலே நினைவு கூறத்தக்கது. மேலும் அடுத்ததாக இங்கே நாம் பார்ப்பது, வானம் திறக்கிறது, அங்கே வந்து ஆவியானவர் இறங்கி வருகிறார். தாழ்ச்சி எங்கே இருக்கிறதோ, ஏ தாழ்மை எங்கே இருக்கிறதோ அங்கே கடவுள் செயல்படுகிறார். இதைத்தான் மத்தேயு அழகாக சொல்கிறார். Heaven opens, the spirit descends, the Father speaks. ஆனால் இங்கே கவனிக்க வேண்டியது, இயேசு வந்து மேலெழும்பி அவர் வருகிறார். கடவுளுடைய மாட்சி இங்கே வெளிப்படுகிறது. ஆனால் அங்கே வந்து ஏழைகளோடு, சாமானியர்களோடு, பாவிகளோடு ஒன்றித்தவராக இயேசு நின்று கொண்டிருக்கிறார். விண்ணகத்தந்தை இரண்டு இடத்தில் பேசுகிறார். ஒன்று இந்த திருமுழுக்கு, இன்னொன்று ஒரு உயர்ந்த மலை, தாபோர் மலை என்று நாம் சொல்லுவோம். ஆண்டவருடைய தோற்ற மாற்றத்தின் பொழுது அவர் அங்கே பேசுவார். இங்கே அவர் பேசுவது, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் அப்படிங்கிற டிக்ளரேஷன் தான். அங்க வந்து நீங்கள் இவர் குரலுக்கு செவி சாயுங்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை அங்கே இருக்கும். அது இன்னொரு தெளிவான வெளிப்பாடு. ஏனென்றால் அவர் சிலுவையை இப்பொழுது பின்பற்றப் போகிறார், நீங்கள் அந்த சிலுவையின் வழியை பின்பற்றுங்கள் என்பதாக அது அங்கே அமைந்திருக்கும். இங்கே வந்து ஒரு டிக்ளரேஷன் தான். மிக முக்கியமான இந்த டெக்ளரேஷன் பார்க்க தகுந்தது. தந்தை ஜான் குழந்தையினுடைய பாடல், நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எங்க வடப்பக்கம் போகவா, இடப்பக்கம் போகவா, மேற்கு பக்கம் போகவா, கிழக்கு பக்கம் போகவா என்று தெரியாது, திசை தெரியாது நிற்கிறோம். ஒரு முடிவை எடுக்கிறோம். அந்த முடிவு சரிதானா? விண்ணக தந்தை அந்த முடிவு சரிதான் என்று அங்கீகரிக்கிறார். இயேசு எடுத்த இந்த முடிவு சரி என்று அவர் அங்கீகரிக்கிறார். எந்த முடிவு சரி? அவர் ஏறக்குறைய பிறந்ததிலிருந்து முப்பது ஆண்டு வரை அல்லது பனிரெண்டு வயது முதல் விவரம் தெரிந்து பதினெட்டு ஆண்டுகள் அவர் வந்து மௌனமாக, அமைதியாக, அடக்கமாக, ஆரவாரம் இல்லாமல் அவர் தன் தொழிலை செய்து கொண்டு அவர் அந்த முகவரி இல்லாத ஊரிலே வாழ்ந்திருந்தாரே. எவ்வளவு ஒரு கட்டுப்பாடு வேண்டும், எவ்வளவு ஒரு அடக்கம் வேண்டும், எவ்வளவு ஒரு ஒரு பிடிப்பு வேண்டும் நினைத்து பார்க்கிறோம். இயேசு வாழ்ந்த இந்த வாழ்க்கையை அங்கீகரிக்கிறார். இயேசு ஒரு புதுமை செய்து விடவில்லை, இயேசு ஒரு மறையுரை ஆற்றி விடவில்லை, இயேசு அற்புதமாக எதையும் செய்து விடவில்லை. ஆனால் அவர் வாழ்ந்த இந்த வாழ்க்கை, eighteen years he was a wood worker, only three years he was a wonder worker. பதினெட்டு ஆண்டுகள் அவர் வந்து தச்சு தொழில் செய்து அமைதியாய், அடக்கமாய், பணிவாய், கீழ்ப்படிதலாய் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை அங்கீகரித்து, இவர் என் அன்பார்ந்த மைந்தர், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். என்ன ஒரு மன நிறைவு பாருங்கள். இவருடைய கீழ்ப்படிதல் என்னை பூரிப்படைய வைத்திருக்கிறது, பெருமகிழ்ச்சி அடைய வைத்திருக்கிறது, மட்டில்லா மகிழ்ச்சி எனக்கு தந்திருக்கிறது என்று விண்ணக தந்தை அவரை குறித்து சொல்லுகிறார். இதுதான் மிகவும் முக்கியம். நாம் பெரும்பாலும் நம்முடைய சபைகள்ல அல்லது இன்றைக்கு ஆவியினுடைய கொடைகள் சொல்லுகிற பொழுது இந்த பந்தா வரங்களைத்தான் பெருசாக நினைத்து பார்க்கிறோம். அமைதியாக பணி செய்வதை நினைத்து பார்ப்பதில்லை. நம்முடைய உடல்ல நம்முடைய இதயம் அமைதியாக பணியாற்றி கொண்டே இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும். நம்முடைய சிறுநீரகங்கள் அமைதியாக பணியாற்றி கொண்டே இருக்கிறது. அது நின்று போச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆனால் அது பணியாற்றி கொண்டே இருக்கிறது. அதை போலத்தான் இந்த அமைதியாக சபைகளிலே ஆன்மீகத்திலே பணியாற்றுகிறவர்கள் உண்மையிலேயே கடவுளுடைய பாராட்டுக்குரியவர்கள், அவருடைய கடவுளுடைய மைந்தர்கள், கடவுள் அவர்களால் பூரிப்படைகிறார் என்பது இங்கே மிக அழகாக நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலே தான் திருப்பாடல் இரண்டினையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அது ராயல் மெசாயாவை குறித்து சொல்லுகிறது. அதே போல எசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் துன்புறும் ஊழியனை குறித்து சொல்லுகிறது. இயேசு அப்படிப்பட்ட ஒரு அரச மெசியாவாக, இயேசு துன்புறும் ஊழியனாக தன்னுடைய கீழ்ப்படிதலால் இருக்கிறார். இங்கே வந்து கிங்ஷிப் வந்து எப்படி டிஃபைன் பண்ணப்படுகிறது என்றால், not by power but obedience for others. அடுத்தவர்களுக்கான கீழ்ப்படிதலில் அது சொல்லப்படுகிறது. இது நமக்கு கற்றுத்தருகிற படிப்பினை என்ன? நாம் இயேசுவோடு இணைந்து நிற்க அழைக்கப்படுகிறோம். சேற்றிலும் சகதியிலும் தண்ணீரிலும் மக்களோடு ஒருவராக வந்து நிற்க அழைக்கப்படுகிறோம். To enter the waters of broken families, உடைந்து போன குடும்பங்கள், தண்ணீர் போல தத்தளிக்கிற குடும்பங்கள், அவர்கள் வாழ்க்கையில் நாம் இறங்கி அவர்களுடைய விடுதலைக்காக, அவர்களுடைய ஆறுதலுக்காக, அவர்களுடைய ஒப்புரவுக்காக பணியாற்ற நாம் அழைக்கப்படுகிறோம். To walk into the wounded relationships, உடைந்து போன உறவுகள் நிறைய இங்கே இருக்கின்றன, காயப்பட்ட இதயங்கள் இருக்கின்றன. அவைகளுக்குள் இறங்கி அவர்களை நாம் ஆற்றுப்படுத்த அழைக்கப்படுகின்றோம். To serve without superiority, எந்த பந்தா எந்த பகட்டி இல்லாமல், எந்த ஒரு மேட்டிமை இல்லாமல் எளிமையாக நாம் பணியாற்ற நாம் அழைக்கப்படுகிறோம் என்பது. அந்த அன்புதான் விண்ணக தந்தையால் பாராட்டப்படுகிற ஒன்றாக இருக்கிறது என்பது இன்றைக்கு நமக்கு செய்தியாக இருக்கிறது. நாம் கடவுளால் அன்பு செய்யப்பட்டவர்கள், நாம் கடவுளை மகிம் கடவுளை பூரிப்படைய செய்கிறவர்கள் என்றால் அது கீழ்ப்படிதலால் மட்டுமே ஆகும். அந்த படிப்பினையை நாம் இங்கே உணர்ந்து கொள்வோம். நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். திருமுழுக்கின் அருளை இந்த நாளிலே நாம் புதுப்பித்துக் கொள்வோம். திருமுழுக்கு என்பது ஏதோ வெள்ளையாடை அணிவது, அன்றைக்கு கடியும் குடியும் என்று கொண்டாடுவது என்பதல்ல. அது ஒரு வெற்று சடங்கல்ல. அது கடவுளின் பிள்ளைகளாக நம்மை ஆக்கும் ஒரு பெரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் கடவுள் நம்மை அன்பு செய்து இவர் என் அன்பு மகன் என்று பெயர் சூட்டி இருக்கிறார், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சான்று பகர்ந்திருக்கிறார். அந்த கடவுளுடைய சான்று பகர்தலுக்கு ஏற்ற விதத்திலே நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு அமைத்துக் கொண்டு நாம் பொது வாழ்க்கைக்குள்ளாக நுழைவோமாக. ஆமென்.